ஜெயஸ்ரீராம் நண்பர்களே, நம்ம வந்து ஸ்ரீமுஷ்ணத்தில் சம்பத்குமார ரகு பட்டாச்சார் கூட இருக்கோம். இந்த ஊர் ஸ்தல புராணம் தெரிஞ்சுக்கிறதுக்கு அருமையான உற்சவம் வெளில பார்க்குறோம். நகர்வலம் போயிருக்கார் பெருமாள் தாயாரோட. நம்ம இப்போ பட்டாச்சார்ட்ட கேட்போம், இங்கே என்ன தல புராணம், என்ன விசேஷம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ரீமுஷ்ணம் பற்றி.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீ அம்புஜவல்லி சமேத ஸ்ரீ பூவராக சுவாமினே நமஹ. அஸ்மத் குருபியோ நமஹ. ஆத்யம் ரங்கமதி புரோக்தம் விமானம் ரங்கசம்ஹிதம் ஸ்ரீமுஷ்ணம் வெங்கடாத்ரிஞ்ச சாலுகிராமஞ்ச நைமிஷம் தோத்தாத்ரிம் புஷ்கரம் சைவ நரநாராயணாசுரம் அஷ்டமே மூர்த்திய சந்தி ஸ்வயம்பிக்தா மகீதிலேன்னு ஸ்வயம்பிக்த க்ஷேத்திரமாக வைஷ்ணவத்தில் 8 வைஷ்ணவ திருக்கோயில்கள் ஸ்ரீரங்கம், ஸ்ரீமுஷ்ணம், திருப்பதி, வானமாமலை தென்னிந்தியாவில், சாலுக்கிராமம், புஷ்கரம், நைமிசாரணி, பத்ரிகாசுரம் வட இந்தியாவில், ஸ்ரீமுஷ்ணம் வராக க்ஷேத்திரம். இரண்யாக்ஷங்கிற அசுரன் பூமியை பாதாளத்தில் வச்சுருந்தான். பூமாதேவியுடைய பிரார்த்தனையில் மகாவிஷ்ணு வராக அவதாரம் எடுக்கிறார். விஸ்வரூபமாகும் சதுர்புஜமாக போனால் சரணாயிடுவான், பூமியை உத்தாரணம் பண்ண முடியாதுன்னு பெருமாள் திவ்யபுஜமாக இடுப்பில் சங்கு சக்கரத்தை வச்சுட்டு சின்ன ரூபமாக போய் சம்ஹாரம் பண்ணி பூமியை ஆதிசேஷன் மேலே ஸ்தாபிச்சிருக்கார். மகாவிஷ்ணு தெரிஞ்சு மோட்சம் வேண்டி பிரார்த்தனை பண்ணுகிறான் அசுரன். அவனுக்கு தட்சிண முகமாக மோட்சம் கொடுக்கறதுனால பெருமாளுடைய திருமுக மண்டலம் தெற்கு நோக்கி தட்சிண முகமாக சேவை சாதிக்கிறார். முகம் மட்டும் வராக ஸ்வரூபம். திருமேனியெல்லாம் மேற்கு நோக்கி சேவை சாதிக்கிறார். ஏகபேர திருமேனியில் ஸ்ரீதேவி நாச்சியார், பூமிதேவி நாச்சியார். சாலுக்கிராம மூர்த்தி, ஸ்வயம்பிக்த க்ஷேத்திரம். பெருமாளுடைய திருமேனி உயர்வு தான் நித்திய புஷ்கரணி. பெருமாளுடைய திருமேனி மயிர்கால்கள் 4 வேதங்களாக சொல்லப்பட்டிருக்கு. 2 கண்ணிலையும் அஸ்வத்த மரத்தையும் துளசியும் உண்டு பண்ணியிருக்கார். பெருமாள் அஸ்வத்த ரூபமாக இருக்கிறனால பெருமாளுடைய தலவிருட்சம் அஸ்வத்த மரம். பெருமாள் புஷ்கரணி, நித்திய புஷ்கரணி ஏற்படுத்திருக்கார். அங்கே எல்லா விதமான சகல விதமான காவேரி முதற்கொண்டு எல்லா விதமான நதிகளும் அங்கே சேர்றதாக ஐதீகம். அஸ்வத்த மரம் ரொம்ப விசேஷமானது. இங்கே பிரார்த்தனையில் உற்சவமூர்த்தி யக்ஞவராகன்னு திருநாமம். மூலவர் வந்து பூவராகர், பூமியை மீட்டதுனால பூவராகர்னு பேர். வராக அவதாரம் எடுத்தனால பூவராகர்னு திருநாமம். உற்சவமூர்த்தி யக்ஞவராகர்னு திருநாமம். பிரம்மாவுடைய யாகத்திலேருந்து அவர் வந்ததுனால யக்ஞவராகர்னு திருநாமம். தஸ்ய யக்ஞ வராகஸ்ய விஷ்ணோர் அமித தேஜசகா பிரணாமம் ஏபி குருபந்தி தேசாமபி நமோ நமான் பீஷ்மாச்சாரியார் ஸ்லோகம். அதுக்கு அர்த்தமானது அந்த உற்சவரை சேவிக்கிறவங்களை சேவிச்சாலே நினைச்ச காரியங்கள் கைகூடுன்னு சொல்லியிருக்கு. மேற்கொண்டு இந்த ஸ்ரீமுஷ்ண கஷேத்திரத்தில் 2 விதமான பிரம்மோற்சவங்கள். மாசி மாதத்தில் நடக்கக்கூடியது பிரம்மோற்சவம், சித்திரையில் நடக்கக்கூடியது இந்திர உற்சவம். மாசி உற்சவத்தில் பெருமாள் கிட்டத்தட்ட 20-22 நாள் வெளியூரில் மண்டபப்படியெல்லாம் கண்டருளி ஆஸ்தானத்துக்கு எழுவார். சித்திரை மாதத்தில் பெருமாள் உள்ளூரில் ஏழி உற்சவம் கண்டருள்வார். மாசி உற்சவத்தில் என்ன விசேஷம்னாக்கா, சமய நல்லிணக்கத்துக்கு ஒரு எடுத்துக்காட்டாக கிள்ளை பக்கத்தில் தைக்கால்னு ஒரு இடம் இருக்குது. அங்கே முஸ்லீம் சமுதாயத்தினர் இந்த பெருமாள்கிட்ட ரொம்ப ஈடுபாடு உள்ளவராக இருக்கின்றனர். பழைய ரொம்ப தொன்று தொட்டு இந்த பெருமாளுக்கு விசேஷமாக வரவேற்பு கொடுத்து இந்த பெருமாளிடம் ரொம்பவும் அபிமானமாக இருந்து கொண்டு வருகின்றார்கள். அதற்கு என்ன காரணம்னாக்கா, அவருக்கு திடீர்னு அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய அந்த முஸ்லீமுடைய ஒரு சகோதரருக்கு உடம்பு சரியில்லாமல் இருந்தது. அப்போ அங்கே இருந்த ஒரு ராயர் வம்சத்தினர் இந்த பெருமாளை தியானம் பண்ணி வேண்டிக்கோங்க, உங்களுடைய சரீரங்கள்லாம் சரியாக போயிடுன்னு சொன்னதுனால அப்படியே அந்த வராக பெருமாளை வேண்டிண்டு அவருடைய உடம்பு நல்லா சுகமாக இருந்ததுனால அந்த பெருமாளுக்கு பிரதிஜையாக சில நிலங்களையும் இந்த மாதிரி உற்சவங்கள் இந்த பெருமாள் இங்கே தீர்த்தவாரிக்கு எழுந்தருளும் போது இந்த மசூதிக்கு வரணுங்கிற மாதிரி பிரார்த்தனை பண்ணிட்டு ஓலைச்சுவடியிலே அதுக்கான வரலாறு இருக்குது, எழுதி கொடுத்துருக்கார். அதனால் என்னாகும் ஒரு விசேஷம் என்னம்னாக்கா, இந்த பெருமாள் இங்கிருந்து அந்த கிள்ளைக்கு தீர்த்தவாரிக்கு ஏழும்போது பௌர்ணமி திதிக்கு பெருமாள் தீர்த்தவாரி கண்டு அருள்கிறார். அங்கே ஏழும்போது அந்த முஸ்லீம்களுடைய அந்த மசூதி கிட்ட இவங்க வரவேற்று அந்த பெருமாளிலிருந்து அந்த மாலை மரியாதையை பெற்றுக்கொண்டு சக முஸ்லீம் தோழர்களும் முஸ்லீம் சமுதாயத்தினர் இந்த பெருமாளை மனதார வாழ்த்தி வழியெடுப்பது இன்று தொற்று தொன்று தொற்று நடந்து கொண்டு வருகின்றது. அது ஒரு மத நல்லிணக்கத்துக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இந்த பெருமாள் அங்கே விளங்கி வருவது ஒரு சிறப்பான ஒரு நிகழ்ச்சியாக கருதப்படுகிறது. அதன் பிறகு பெருமாள் தீர்த்தவாரிக்கு எழுந்தருளி தீர்த்தவாரி கண்டருளி பல இடங்களுக்கு மண்டபப்புரி கண்டருளி மீண்டும் திரும்ப ஆஸ்தானத்துக்கு ஸ்ரீமுஷ்ணம் வருவதற்கு கிட்டத்தட்ட ஒரு 20-22 நாட்கள் ஆகும். இது ஒரு விசேஷமான மாசிமக உற்சவம், ரொம்ப தொன்று தொட்டு சிறப்பாக நடந்து வருகிறது. சித்திர பிரம்மோற்சவம் இது போல் ஒரு 10 நாள் உள்ளூர்லேயே தீர்த்தவாரி நித்திய புஷ்கரணி இருக்குது, அங்கே தீர்த்தவாரி கண்டருளி பெருமாள் அவர்கள். வராக கஷேத்திரம் இது. பெருமாள் பூமி சம்பந்தமாக நிலம் சம்பந்தமாக பெருமாள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிப்பாங்க. குழந்தை இல்லாதவங்களுக்கு இந்த சந்தான கிருஷ்ணன் மடியில் எழுந்தருளை பண்ணி அஸ்வத்த மரத்தை அங்கே வலம் வந்து இந்த குழந்தை மடியில் ஏழை பண்ணால் குழந்தை பிராப்தம் வரதாக ஒரு ஐதீகம். இன்றும் வந்து நிறைய பேருக்கு அது வந்து அந்த பிராப்தம் அனுகூலமாக சித்தித்து கொண்டு வந்துருக்கிறது. வராக பெருமாள்ங்கிறதுனால இந்த பெருமாளுக்கு நித்தியம் திருமஞ்சனம் உண்டு. ஏகபேர ஸ்தலம். இன்னொரு சிறப்பாக இந்த பெருமாளை பற்றி சொல்லணும்னா ஏகபேர ஸ்தலம்னு சொல்லுவோம். மூலவர் ஏகபேர ஸ்தலமாக சேவை சாதிக்கிறார். வைஷ்ணவத்தில் 2 வகை இருக்குது, ஏகபேர ஸ்தலம், வெகுபேர ஸ்தலம்னு. மூலஸ்தானத்தில் கர்ப்ப கிரகத்தில் பிரம்மஸ்தான மையத்தில் இங்கே மூலவர் மட்டும் எழுதிருக்கார், உற்சவர் இல்லை. அதனால் இவருக்கு வந்து ஏகபேர ஸ்தலமாக பெருமாள் இங்கே சேவை சாதிக்கிறார், உற்சவர் வெளியில் இருக்கார். எல்லா விதமான நித்திய அனுஷ்டானங்கள் எல்லாம் மூலவர்கிட்ட அணுகிய வாங்கி தான் செய்யணும். பாக்கி வைஷ்ணவ திருக்கோயில்களில் வெகுபேர ஸ்தலம் மூலவர் உற்சவர் சேர்ந்து தான் கர்ப்ப கிரகத்தில் இருக்கிறனால அது வெகுபேர ஸ்தலமாக அதை பெருமாள் அங்கே சேவை சாதிச்சுன்னு இருக்கார். அதனால் விசேஷமான ஒரு க்ஷேத்திரம் ஸ்ரீமுஷ்ணம். திருமுட்டம்னு தமிழில் உண்டு. திருன்னா பூமியாகி செல்வம், முட்டம்னா மீட்டெடுத்தல். பூமியாகி செல்வத்தை மீட்டு எடுத்தனால திருமுட்டம்னு பேர். ஸ்ரீமுஷ்ணம்னாலும் ஸ்ரீன்னா செல்வம், பூமியாகி செல்வத்தை முஷ்ணம் முகர்ந்து முட்டி எடுத்ததுனால ஸ்ரீமுஷ்ணம்னு இந்த பேருக்கு, இந்த ஊருக்கு பேர். அதனால் இதுதான் வரலாறு சிறப்புமிக்க தொன்று தொட்டு இந்த ஸ்ரீமுஷ்ண கஷேத்திரம் பூமி சம்பந்தமாகவும் மற்ற பிரார்த்தனைகளுக்கும் ஒரு எடுத்துக்காட்டாக இருக்குது. அதுமாதிரி நூற்றுக்கால் மண்டபம்னு முன்னாடி இருக்குது. யாகசால மண்டபம் தனியாக தாயாருடைய திருநாமம் அம்புஜவல்லி தாயார். நெய்வேலி பக்கத்தில் வளையமாதேவிங்கிற ஊரில் தான் தாயார் பிறந்த ஊர். ராமர் சன்னதி தனியாக இருக்குது, அனுமார் சன்னதி தனியாக இருக்குது. அதனால் விசேஷமான ஸ்ரீமுஷ்ணத்தில் இங்கே சிறப்பாக வடகலையார் தென்கலையாருடைய சம்பிரதாயமும் இந்த சேவா காலத்தில் சேர்ந்து நடக்கக்கூடிய வைபவமாகவும் இந்த ஸ்ரீமுஷ்ண இருக்குது. நித்யஸ்ரீ நித்தியமங்கலம்.
இது வந்து கவர்மெண்ட் ரன் பண்ணுற கோயிலா அல்லது வந்து அகோபில மடம்?
இது அகோபில மடம் கிடையாது. இது வந்து முழுக்க முழுக்க தென்கலை சம்பிரதாய கோவில் தான். இந்து சமய அறநிலைத்துறையினுடைய கட்டுப்பாட்டு கீழ் அரசாங்கம், தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய இந்து சமய அறநிலைத்துறை கட்டுப்பாடு கீழ் தான் இருக்குது.
அப்புறம் இந்த தீர்த்தவாரிக்கு போகும்போது இப்போ வந்து சிதம்பரத்தில் வரும்போது மீனவர்கள்லாம் பண்ணுறாங்க.
சிதம்பரத்தில். ஆமாம்,
ஆமாம், அது மாதிரி இங்கே ஏதாவது?
இங்கே கிள்ளையில் பெருமாள் இங்கே எங்களுடைய ஸ்ரீபாதந்தாங்கிகள் இங்கே உள்ளூரில் வெளியூர்லாம் ஸ்ரீ பெருமாள் ஏழை பண்ண பிறகு அங்கே கிள்ளையில் தீர்த்தவாரி மண்டபம் இருக்குது. அது வரைக்கும் எங்களுடைய ஸ்ரீபாதந்தாங்கிகள் ஏழை பண்ணுவாங்க பெருமாளை. எங்கள் பெருமாள் ஸ்ரீபாதந்தாங்கிகள்லாம் சுவாமி தூக்குறவங்க ஸ்ரீபாதந்தாங்கிகள் நம்ம வைஷ்ணவத்தில் சொல்கிறது.
யார் ஹெல்ப் பண்ணுவா?
ஸ்ரீபாதந்தாங்கிகள் அவளுக்கு அந்த மரியாதை. அந்த ஸ்ரீபாதந்தாங்கிகள் பெருமாளை அந்த கிள்ளை தீர்த்தவாரி மண்டபம் வரைக்கும் ஏழை பண்ணுவாங்க. அங்கிருந்து மீனவர்கள் சமுதாயத்தினர் பாரம்பரியமாக சமுத்திரத்துக்கு ஏழை பண்ணி தீர்த்தவாரி கண்டருளி மீண்டும் கொண்டு வந்து அந்த மண்டபத்தில் இழந்துருவாங்க. அவங்களுக்கும் உரிய மரியாதை கொடுக்கப்படும். அதன் பிறகு திருப்பியும் மீண்டும் எங்களுடைய சிவாதந்தாங்கிகள் தான் எல்லா ஊர்லேயும்.
ஏன் மீனவர்கள் அங்கே பண்ணுறாங்க?
அது அவர்களுக்கு அங்கே ஏற்பட்டது.
அதில் என்ன விஷயம்?
ஏன்னா அந்த இடம் அவங்களுக்குன்னு அவர்கள் தான் சிறப்பாக செய்யக்கூடியது. அதனால
ஏன்னா நான் மீனவர்களோடு அங்கே பேசிகிட்டு இருந்தேன். அவங்க வந்து சொல்லிட்டு இருந்தாங்க, இது மாதிரி வந்து ஸ்ரீமுஷ்ணத்தில் பெருமாள் நாங்கள் தான் தூக்குவோம்.
ஆமாம் ஆமாம், நிறைய பெருமாள் எழுந்தருள்னா கூட அவங்கவுங்க அந்தந்த ஊர் சுவாமி தூக்குறவங்க தான் வருவாங்க. இந்த வராக பெருமாள்கிட்ட அதுதான் ஒரு விசேஷம். இந்த வராக பெருமாள்கிட்ட அவங்களுக்கு தனி ஈடுபாடு. அப்பயே அவங்க வந்து அந்த கட்டளைகளை அவங்க இருக்கும்போது அந்த காலத்திலேயே அந்த அந்த மரியாதையை அந்த இதை ஏற்படுத்தினாங்க. குதிரை வாகனத்தில் பெருமாள் எழுந்தருள் வழக்கம் ஒரு காலத்தில். இப்போ கால உத்தேசித்து கொஞ்சம் மாறுதல் ஏற்பட்டிருக்கு. சிறப்பாக நடக்கக்கூடிய ஒரு வைபவமாக மாசி திருவிழா நடக்கிறது.
இப்போ இதில் இது வந்து இது பாடல் பெற்ற தலமாக இது என்ன? அதை பற்றி
இதில் வந்து இதை வந்து நிறைய பேர் கேட்கக்கூடிய ஒரு யதார்த்தமான நியாயமான கேள்வி தான். 108 திவ்ய தேசங்களுக்கு முன்னாடியே இது வந்து சுயம்பிக்த கஷேத்திரம், அபிமான கஷேத்திரம்னு சொல்லுவோம். அபிமான கஷேத்திரம் சுயம்பிக்த கஷேத்திரத்துக்கு முன்னாடியே இந்த பெருமாள் வந்ததுனால நேரடியாக இந்த பெருமாளுடைய ஆழ்வார்களுடைய மங்களாசாசனம் இல்லைன்னு சொல்லலாம். அதாவது 108 திவ்ய தேசத்தில் வரக்கூடிய ஒரு திவ்ய தேசமாக இல்லை. ஆனால் ஆழ்வார்கள் இந்த பெருமாள் கிட்டத்தட்ட 6, 7 ஆழ்வார்கள் இந்த பெருமாளை பற்றி பாசுரங்கள் பண்ணியிருக்காங்க. இந்த பெருமாளுக்கு ஞானப்பிரான்னு ஒரு திருநாமம் உண்டு. நம்மாழ்வார் ஞானப்பிரானாக இந்த பெருமாளை பிரார்த்தனை பண்ணி தான் மோட்சத்துக்கு போனதாக சொல்லப்பட்டிருக்கு.
இப்போ இந்த வந்து இப்போ வராக பெருமாள் வந்து நார்மலாக வந்து இப்படி இந்த வாஸ்து பிரச்சனை இருக்கிறவங்க, நில சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கிறவங்க வராக பெருமாளை வேண்டுற, அதை பற்றி நீங்கள் என்ன சொல்கிறீங்க? அது கரெக்டு?
இல்லை, இந்த நில சம்பந்தமாக வாஸ்துங்கிறது இப்போ ஒரு கிட்டத்தட்ட ஒரு கொஞ்ச காலம்தான். இதுக்கு முன்னாடி அந்த மாதிரி அந்த சம்பிரதாயம் இல்லை. அது ஒரு காலகட்டத்தில் இந்த நிலங்கள் விற்கிறது வாங்குறது ஏன்னா பூமிக்கு அதிபதினு அந்த எண்ணத்தில் வந்து பண்ணதான தொன்று தொட்டு இதை பண்ண ஆரம்பிக்கல நிலம் சம்பந்தமாக. இப்போ நடுவில் ஏற்பட்ட ஒரு வேண்டுதல் தான் இது. அப்போ வந்து இந்த மண் பூஜையெல்லாம் அப்போல்லாம் கிடையாது. இப்போ தான் கிட்டத்தட்ட ஒரு 10-15 வருஷம் முன்னாடி ஏதோ ஒரு காரணத்தில் யாரோ ஒருத்தர் வந்து இந்த பக்கத்தில் இந்த நெய்வேலி நிலக்கரி சுரங்கத்துலேருந்து எடுத்துகிட்டு வந்து இங்கே பெருமாளை பிரார்த்தனை பண்ணிட்டாங்க. அது ஒரு காலத்தில் அது வந்து சுரங்கங்க பின்னாடி இருக்குது நெய்வேலி பக்கத்தில். அவங்க யாரோ வந்து பண்ணிட்டாங்க பெருமாள் வந்து. ஏன்னா பூமி இந்த இடத்த அதனால தான் இந்த இடம்லாம் கறி இருக்குது. ஆனால் இந்த வைஷ்ணவ திருக்கோயில் இருக்குங்கனால இந்த இடத்த விட்டுட்டாங்க. எல்லா இடத்துலையும் எங்கள் ஆராய்ச்சி பண்ணும்போது இந்த இடம்லாம் பூமி நிலக்கரி உள்ளக்கூடிய ஒரு இடமா இருந்ததுனால இது ஏன்னா சன்னதி இருக்குது, திருக்கோயில் இருக்கிறனால இதை வந்து கை வைக்க முடியாது. சரி பூமியாக இருக்கே நம்ம வந்து அதை இது பண்ணுறோமேங்கிறதுக்காக பெருமாள்கிட்ட ஒரு பிரார்த்தனை பண்ணாங்க. அது ஒரு எடுத்துக்காட்டாக ஆரம்பித்து அதுலேருந்து பின்னாடி மகா ஜனங்கள்லாம் வந்து ஒரு கிரகதோஷத்துக்கு மனம் வச்சு கொடுக்குங்கிறாங்க. இது வந்து ஆதி காலத்தில் ஏற்பட்ட ஒரு நிகழ்ச்சி கிடையாது, நடுவில் ஏற்பட்டது தான்.
ஆனால் பெருமாளுக்கு என்ன முக்கியமாக மக்கள் எதனால வராங்க? இது
மக்கள் வரக்கூடியது வராக பெருமாள்ங்கிறது பல பிரார்த்தனையை மனசில் ஈடுபட்டுன்னு வராங்க. வராக பெருமாளுக்கு ஈடுபாடு வந்து நிறைய பேருக்கு இது வந்து குலதெய்வமாக இருக்குது, தெரிஞ்சுன்னு வராங்க. அதுக்கப்புறம் எங்களுக்கு இது குலதெய்வமாக எங்ககிட்ட எங்களுக்கு அப்புறமா வந்து சொல்லியிருக்காங்க, வந்து நாங்கள் வந்து இந்த திருவிளக்கு போகணும், 28 விளக்கு போகணும் அப்படி இப்படின்னு வருவாங்க. அஸ்வத்த மரம் தான் இன்னும் விசேஷமானது. அங்கே தான் பெருமாள் குழந்தை பாக்கியத்துக்கு தம்பதிகளுக்கு அஸ்வத்த மரம், அரச மரம், பெருமாளுடைய தலை விருட்சம் அஸ்வத்த மரம்.
எங்கே?
குழந்தை பாக்கியத்துக்கு தான் ஆதி காலத்துலேருந்து பெருமாளுக்கிட்ட அந்த அஸ்வத்த மரத்தை வலம் வந்து அங்கே அர்ச்சனை பண்ணிட்டு இங்கே குழந்தை சந்தான கிருஷ்ணன் மடியில் எழுந்தருளை பண்ணி அந்த பாலமுகுந்தாசிரமம் சொன்னால் நிறைய பேருக்கு அந்த குழந்தை பிராப்தம் உண்டு. அந்த நம்பிக்கையில் வராங்க. அதுமாதிரி திருமணத்துக்கு வேண்டுகோள். அதற்கு பிறகு குழந்தை அம்மன் சன்னதின்னு ஒன்று இங்கே இருக்குது. குழந்தை அம்மன் சன்னதின்னு கோவிந்தன் சம்பந்தின் சன்னதின்னு ஒன்று இருந்து குழந்தை அம்மன் தாயார் அம்புஜவல்லி தாயார்களுக்கு தோழியாக வந்ததும் அவள் இங்கே இருப்பிடம் கேட்டு நாங்கள் உங்களோட இருக்கேன்னு சொல்லி தாயார் இந்த இடத்துக்கு கொடுக்கறதுக்கு அனுபவிச்சாதான் பெருமாள்கிட்ட பிரார்த்தனை பண்ணி கொடுத்ததுனால அவள் வந்து அந்த முதலியார் வம்சத்தினர் அதை பூஜை பண்ணுறாங்க. அது வந்து வைஷ்ணவத்தில் வராது. முதலியார் வம்சத்தினர் அந்த சப்த கன்னிகள் குழந்தை அம்மன் சன்னதின்னு பேர், அதை பூஜை பண்ணிட்டு இருக்காங்க. அதையும் வந்து பெருமாள் வந்து வந்து வேண்டிப்பாங்க. கல்யாணத்துக்காக வேண்டிக்கிறது, தோஷங்களுக்காக வேண்டிக்கிறது. அது வந்து வேறு முதலியார் வம்சத்தினர் பூஜை பண்ணுறாங்க. தாயார் கூட வந்ததுனால அவங்களுக்கு அந்த இடம் கொடுத்ததாக வரலாறு இருக்குது.
இப்போ இங்கே வந்து இந்த பெருமாளை வேண்டணும்னு நினைக்கிறவங்க முக்கியமாக சொல்லக்கூடிய ஸ்லோகம் என்னன்னு கொஞ்சம் சொல்ல முடியுமா? யாராவது வந்து
பெருமாளை வேண்டக்கூடிய பெருமாளுக்கு ரெண்டு சரம ஸ்லோகம் ரொம்ப விசேஷம். சரம ஸ்லோகங்கிறது 3 பெருமாளுக்கு ஏற்பட்டது. ராமர், கிருஷ்ணர், வராகர். ஸ்திதே மனசி சுஸ்வத்திய சரீரே சதியோ நரகா தாதுசாமிய ஸ்திதே ஸ்மஸ்தா விஸ்வரூப மாம் யஜம் ததஸ்தம் பிரமானந்த காஷ்டபாஷான சன்னிவம் அகம் ஸ்மராமி மத்பக்தம் நமாமி பரமாம் கதிம்னு 2 ஸ்லோகம் பெருமாளுக்கு வராக சரம ஸ்லோகம்.
ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் லைன் என்ன?
ஸ்திதே மனசி சுஸ்வத்தே, ஸ்திதே மனசி சுஸ்வத்திய சரீரே சதியோ நரகா. இதுக்கு அர்த்தம் என்னென்னா, நம்ம உடம்பானது அழியக்கூடிய உடம்பு, தேக ஆரோக்கியமாக இருக்கும்பொழுது இந்த பெருமாளை ஒரு தடவை இந்த ஸ்லோகத்தை மனசில் திரு அவருடைய நினச்சிண்டா அந்திம காலத்தில் ஸ்மரணம் இல்லாமல் ஞாபகம் இல்லாமல் இருக்கிற காலத்தை பெருமாளே அவர் வந்து அவனை வந்து மோட்சத்துக்கு அழைச்சிக்கிறதாக இந்த ஸ்லோகத்தினுடைய சுருக்கமான அர்த்தம். பல விதமான தாதுக்கள்லாம் இருக்குது. எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக தேக ஆரோக்கியம் வந்து நமக்கு வந்து இந்த தேகம் நமக்கு சொந்தம் கிடையாது. பெருமாள் நமக்கு கொடுத்த தேகம் எப்போ அது வந்து நமக்கு வந்து ஸ்மரணம் போய் ஞாபகம் இல்லாமல் இருக்குங்கிறது சொல்ல முடியாது. நல்லா ஞாபகம் இருந்தால் தேகம் ஆரோக்கியமாக இருக்கிறச்சு இந்த ஸ்லோகத்தை தினமும் சொல்லிட்டு வந்தால் பெருமாள் வந்து பிற்காலத்தில் நீ என்ன நம்ம பெருமாள் சொல்கிறதுக்கு ஞாபகம் இல்லாமல் போனால் கூட அவர் மோட்சத்துக்கு அழைச்சிக்கிறாருனால அது ஸ்லோகம். இது 2 ஸ்லோகம். இந்த ஸ்லோகம் சரம ஸ்லோகம்னு பேர்.
இப்போ இந்த குழந்தை இல்லாதவங்க இங்கே வந்து
அதுக்கப்புறம் வராக பெருமாளுடைய காயத்ரி 2-3 இருக்குது. பூராகர் மூலவர் காயத்ரி ஒன்று இருக்குது, உற்சவர் காயத்ரி இருக்குது. மூலவர் காயத்ரி பூராக யுத்மகே இரண்ய கர்ப்பாக தீமகி தன்ன குரோட பிரஜோதியாத். அப்புறம் கோரக்கிழங்குன்னு ஒரு பிரசாதம் முக்கியமானது, முஸ்தாசூரன்னு சொல்லுவாள். பல விதமான கிளைகள் சேர்ந்த முஸ்தாங்கிற ஒரு மூலிகை. அந்த முஸ்தா தான் பெருமாள் வந்து வராக அவதார பிரசாதம். பெருமாள் அவதாரம் எடுக்கிறச்சு அந்த முஸ்தாவை தான் பிரசாதமாக ஏற்றுண்டு பூமிக்கு அடியில் போகிறார் இல்லையா, பூமி எடுக்கிறதுக்காக பாதாள லோகத்துக்கு கடலுக்கு அடியில் போகும்போது இந்த முஸ்தாங்கிற அந்த அதை தான் சாப்பிட்றார், சுவீகரிச்சுக்கிறார். அதனால் காலம்பர் பெருமாள் திருமஞ்சனம் ஆன உடனே திருவாராதனம் பூஜைக்கு முன்னாடியே இந்த முஸ்தாசூர்ணங்கிற பிரசாதத்தை பெருமாளுக்கு அம்சம் பண்ணுறது உண்டு. அது பிற்காலத்து கோரைக்கிழங்குன்னு சொல்லுவோம், சுருக்கமாக ஜனங்களுக்கு புரிஞ்சுக்கிறதுக்கு. சமஸ்கிருதத்தில் முஸ்தாசூர்ணம் இது அவதார பிரசாதம், ரொம்ப விசேஷமாக இந்த பெருமாளுக்கு.
இப்போ
திருப்பதிக்கு லட்டு எப்படி ஞாபகம் வருதோ ஸ்ரீமுஷ்ணம் போனால் முஸ்தாசூர்ணம் வாங்கிட்டு வாங்க, கோரைக்கிழங்கு வாங்கிட்டு வாங்கன்னு தான் சொல்லுவாங்க. அப்போ ஏற்பட்ட பிரசாதம் இது, சிறப்பான ஒரு பிரசாதம்.
இப்போ நமக்கு கிடைக்கணும்னாலும் கிடைக்குமா? அது
அது கிடைக்கும், வேறு ஒருத்தர் பண்ணிட்டு இருக்கார், கிடைக்கும். அது வந்து தினப்படி கொஞ்சம் பெருமாளுக்கு காலம்பரம் கொஞ்சமாக அது சூரணமாக பண்ணி கோஷ்டியாக உண்ணியாகம் பண்ணுறது உண்டு. அப்புறம் வியாபாரமாக உருண்டையாக பண்ணி கொடுக்குறதும் உண்டு. அதுக்கு பேர் முஸ்தாசூரணம் அவதார பிரசாதம், ரொம்ப சிறப்பான பிரசாதம் அது. அதான் பெருமாளுக்கு ஏற்பட்ட பிரசாதம். அப்புறம் உற்சவருடைய காயத்ரி என்னன்னா யக்ஞாங்காய உத்மிஹி ஆர்த்தி ஹராய தீமிஹி தன்னோ வராக பிரச்சோதயாத். விசேஷம்.
இப்போ இந்த குழந்தை இல்லாத ஏதாவது ஸ்லோகம் சொன்னால் வருமா இங்கே?
குழந்தை இல்லாத மடியில் வச்சு இந்த பாலமுகுந்தாசிரமம் சொல்கிறது. பாலமுகுந்தாசிரமம் சொல்லி அந்த குழந்தை அந்த பாலை, பச்சை பாலை கிருஷ்ணருக்கு திருமஞ்சனம் பண்ணி அந்த பாலை அவ தம்பதிகளுக்கு கொடுத்து, குழந்தைகளுக்கு ஒரு 5-6 வயசு உள்ள குழந்தைங்களுக்கு அந்த பாலை கொடுத்து அவளுக்கு அந்த குழந்தை பிராப்த நிவர்த்தி ஆயின்னு இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 10 பேரில் வந்தாருன்னா நல்லா ஒரு 7-8 பேருக்கு பெருமாள் அனுகூலம் பண்ணுறார். அது அந்த ஒரு பெரிய அதுக்கு நிச்சயமாக வராங்க, இங்கே நிறைய பேர் வராங்க.
கண்டிப்பாக. ரொம்ப ரொம்ப நன்றி.
நித்யஸ்ரீ நித்தியமங்கலம்.
ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. ரொம்ப சந்தோஷம்.
சரி.